ஹலோ, இன்னைக்கு லஞ்ச் காம்போல வந்து பாவக்காய் வந்து ஒரு டிஃப்ரெண்டான பிட்லையும் பீன்ஸ் கறியும் பண்ணலாம்னு இருக்கேன். இதுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. நான் ஒரு 6-7 பேருக்கு பண்ண போறேன். 1/4 கிலோ திட்டத்துக்கு பாவக்காவை என்ன பண்ணிருக்கேன்னா உப்பை போட்டு பெசரி வச்சிருக்கேன். அப்ப அந்த மறுபடியும் நம்ம இப்ப வாஷ் பண்ணும்போது அந்த கசப்பு கொஞ்சம் குறையும். ஒரு பெரிய லெமனுக்கு சைஸ்க்கு புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். பூ, மஞ்சப்பொடி, பருப்பு ஒரு அரை டம்ளர் பருப்பை வேக விட்டு எடுத்து வச்சிருக்கேன். துவரம் பருப்பு. வறுத்தரைக்கிறதுக்கான சாமான்கள்: உளுத்தம்பருப்பு, மிளகு ஒரு நன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். இதை வந்து வெறும் வானில வறுத்துக்க போறோம். காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகா தான் போட போறோம். அரைச்சோட தேங்காய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. அப்புறம் கடைசியில கொஞ்சம் அந்த பிட்லைக்கு போடுவோம் இல்லையா வெல்லம், அது கொஞ்சம். தாளிச்சு கொட்டுறதுக்கு கடுகு. நான் வந்து இன்னைக்கு வேர்கல்ல அந்த குழந்தைகள் கேட்டான்னு வேர்கல்ல எடுத்து வச்சிருக்கேன், பச்சை வேர்கள், அதை பொரிச்சு கடைசியில போட போறேன். நீங்க வேணும்னா காராமணி, கொண்டக்கடலை அதெல்லாம் ஊற வச்சுட்டு அதை வேக விட்டு இந்த கூட்டுல புளி இந்த கூட்டுல போட்டுக்கலாம். நீங்க எண்ணெய், மஞ்சள் பொடி, உப்பு, இவ்வளவுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு இந்த வெறும் வானலியில இந்த கூட்டுக்கு தகுந்தது நான் போடுறேன். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு. இதை ஃபர்ஸ்ட் வறுத்துப்போம். இப்ப பாருங்க, இந்த மிளகோட வாசனை வருது. இது அரைக்கு மேல வறுபட்டு உளுந்து. இப்போ இந்த ஸ்டேஜ்ல இந்த ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா முதல்லயே போட்டோம்னா ரொம்ப கசந்து போயிடும், ரொம்ப வறுபட்டுரும் முதல்ல ஜீரகம் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் போடணும். ஒரு 2 கருவேப்பிலை இதுல. இப்ப பாருங்க, இதை எடுத்துடுறேன், வறுபட்டு எடுத்து. இப்போ இந்த திட்டத்துக்கு நிறைய மிளகு போட்டிருக்கோம், அதனால ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதுல உடச்சி போடுங்க, இல்லாட்ட வெடிக்கும். இதை எடுத்துடுறோம். இப்போ இந்த எண்ணெயில பாவக்காவை நல்லா அலம்பியாச்சு. இதை ஒரு அரை வேக்காடு இதுக்கு நல்லா இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டோம்னா தான் நல்லா வதங்கும். இந்த காய்க்கு ஃபர்ஸ்ட் தகுந்த உப்பை போட்டுப்போம். கொஞ்சம் அதுல உரைக்கணுமோ இல்லையோ காயில. இதை இப்படி மூடி வச்சிருவோம். இப்போ இதை போய் பொடிச்சுன்னு வந்துடுறேன் ஃபர்ஸ்ட். இப்போ இதை பாருங்க, நல்லா பொடிச்சுன்னு வந்துட்டேன். இதை எடுத்துட்டு இதுலயே பச்சை மிளகாவையும் தேங்காவையும் அரைச்சுன்னு வந்துருக்கோம். இப்போ இந்த பாவக்காய் பாருங்க நல்லா வதங்கி எடுத்தோம். அப்படி வதக்க பிடிக்காதவா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படி அந்த தண்ணியை வடிச்சுட்டு பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணாலே கசப்பு தெரியாது. இப்போ இதை ஒரு பாத்திரத்துல போட்டுப்போம். இந்த புளி ஜலத்தை விட்டுடலாம். இப்போ இந்த பிட்லைக்கு தேவையான அளவு உப்பு காயில கொஞ்சம் போட்டிருக்கோம், இதுல கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, பச்சையா கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஒரு இந்த புளி ஒரு 4 கொதி வரட்டும். பார்த்தீங்களா, நல்லா அப்படி கொதிக்க ஆரம்பிச்சு கொடுத்து. இப்படி கொதிக்க ஆரம்பிச்சோடனே இப்போ அரைச்சி வச்சோம் பச்சை மிளகாவையும் தேங்காவையும் விழுதி இதில் விட்டுடலாம். இது ஒரு 2 கொதி வரட்டும். நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க ஆரம்பிச்சோடனே இந்த பொடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா மிளகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், அந்த பொடி கொஞ்சம் போட்டுருவோம்.
இப்போ பாருங்க, சேர்ந்த மாதிரி இருக்கா. இதுக்கு தக்கின பருப்பு வேக விட்டு வச்சிருக்கோமே. அப்புறம் இந்த வெல்லம் ஒரு ஸ்பூன், புடிச்ச வெல்லம் அது. அவ்வளோதான். இது 4 கொதி வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தாளிச்சு கொட்டுவோம். இப்போ பாருங்க, இந்த பிட்ல கொதிச்சது அது வேற அடுப்புக்கு மாற்றிருக்கேன். இதில் இந்த வேர்க்கடலையை பொரிச்சிருவோம். சிம்மில் வச்சுட்டோம்னா நல்லா பச்சை வேர்க்கடலை நல்லா பொரியணும். இப்போ பாருங்க, நல்லா பொரிஞ்சுடுத்து, வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து. இதெல்லாம் நல்லா செவக்கானவுடனே வாசனை வரும், எடுத்துடலாம். கொண்டக்கடலை அதெல்லாம் போடுறவா வேக விட்டது அப்போ அதிலே போட்டுருங்க. இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டிடலாம். பாருங்க, கடுகு வெடிச்சு கொடுத்து, வேற ஒண்ணுமே வேண்டாம். இதுக்கு உளுத்தம் பருப்பெல்லாம் வேண்டாம், வெறும்னே. இப்போ பாருங்க, அவ்வளவுதான், பிட்ல ரெடி. இப்போ இந்த கன்சிஸ்டன்சில இருந்தா நம்ம சாப்பிடும்போது இன்னும் கூட கொஞ்சம் இறுகிக்கும். இப்படி எடுத்து வச்சுட்டோம்னா சாப்பிட சரியா இருக்கு பாருங்க. இப்போ இந்த பீன்ஸ் கறிக்கு தேவையான சாமான்லாம் சொல்றேன் பாருங்க. ஒரு 300 திட்டத்துக்கு நான் பீன்ஸ் அலம்பிட்டு நறுக்கி வச்சுட்டு இருக்கேன். பெருங்காய பொடி கொஞ்சம், மஞ்சப்பொடி, உப்பு, தாளிக்கிறதுக்கு எண்ணெயும் கடுகு, உளுத்தம் பருப்பு. இது காரத்துக்கு என்ன பண்ண போறேன்னா, தேங்காவோட இப்படி கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, மிக்சிலேயே அதை சதைச்சுக்கலாம். அதோட ஒரு 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு, கருவேப்பிலை. இந்த பாருங்க, நெத்தா துவரம் பருப்பை நான் எடுத்து வச்சிருக்கேன் வேக விட்டு. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் அந்த காலத்துல என்ன பண்ணுவா, இந்த கறிக்கு வந்து தேங்காய் பத்தலைன்னாலும் சரி, இல்லை மேபி இப்படி போடுவாளான்னு எனக்கு புரியல. எங்க அம்மாலாம் என்ன பண்ணுவா, இந்த மாதிரி நெத்தா வேக விட்டு அவரைக்காய், பீன்ஸு அதுக்கெல்லாம் போடுவா. இன்னைக்கு நான் அந்த மெத்தட்ல தான் பண்ண போறேன். இந்த வேக விட்டு முக்கா வேக்காடு நெத்தா வேக விட்டது அதில் போட போறேன். இதுதான் இதுக்கு தேவையான சாமான். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, வானொலி காஞ்ச உடனே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறோம், தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் நார்மல் குக்கிங் ஆயில் தான் விட்டுருக்கேன், கடலை எண்ணெய். இப்போ இதுல கடுகை போட்டுருவோம். கடுகு வெடிச்ச உடனே இதை உளுத்தம் பருப்பை போட்டாச்சு. கருவேப்பிலை, பீன்ஸு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. நான் கல் உப்பே போடுறேன், இல்லை டேபிள் சால்ட்டும் போட்டுக்கோங்க. இதுக்கு தக்கின உப்பு ஒரு 1/4 ஸ்பூன், பெருங்காய பொடி. இப்போ என்ன பண்ணணும்னா, நான் ஆல்ரெடி அலம்பிட்டு கட் பண்ணதால இதுல ஜலம் இல்லை. நம்ம அப்போ அலம்பி போட்டோம்னா அதுல ஜலம் இருக்கும், அந்த ஜலம் போதும். இப்போ இதுல ஜலம் இல்லாததால நான் சும்மா ஒரு கரண்டி ஜலத்தை இப்படி தெளிச்சு விட்டுற போறேன். உப்பும் கரையும், வேகவும் வேகும். இப்போ அந்த பீன்ஸ் வேகிறதுக்குள்ளயும் நான் இந்த ஜார்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் திட்டத்துக்கு பொடி வர அளவுக்கு போட்டிருக்கேன். அதுக்கு காரத்துக்கு தக்கன மாதிரி 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அவ்வளவுதான். இதை வந்து க்ரஷ் பண்ணின்னு வர வேண்டியதுதான். இப்ப பாருங்க, இந்த காய் நல்லா வெந்துருத்து, கிரீனிஷா இருக்கு பாருங்க. ஒரு 2 முறை இன்னும் கொஞ்சம் ஜலத்தை தெளிச்சேன், 2 முறை பரட்டி பரட்டி விட்டேன். நிமிஷமா வெந்துடுத்து, எலசா இருக்கு காய். இப்போ இந்த பருப்பு அதுல போட்டுருவோம்.
இந்த தேங்காவும் பச்சை மிளகாவும் தான் காரம் இல்லையா, அதை வந்து மிக்சியில் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு இப்போ எல்லாம் இதில் இருக்குது. உப்பு காரம் எல்லாம் போட்டாச்சு. இறக்கும் போது வேணால் சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுப்போம், மணமாக இருக்கும் கறி. ஒரு கலர் கலரிட்டு அடுப்பு அணைக்க வேண்டியது, கறி ஆயிடுச்சு. இப்போது இந்த பாவக்காய் பிட்லையும் பீன்ஸ் கறியும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம வந்து தனியா போட்டு பண்ணியிருக்கோம், காஞ்ச மிளகா போட்டு பண்ணியிருப்போம், அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம் இல்லையா. இதில் பாருங்க, காஞ்ச மிளகா கிடையாது, தனியா கிடையாது, வெந்தயம் கிடையாது. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரியே நான் lunch combo நிறைய போட்டிருக்கோம், அதனோட playlist கீழே தரோம், அதை வேணுங்கிறவா பார்த்துக்கோங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எப்படி வந்தது உங்களுக்குன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.